அனைவருக்கும் வணக்கம். கார்த்திகை தீப திருநாள் அன்று வெள்ளிக்கிழமை குளிக்கும் நீரில் இந்த ஆறு பொருள் சேர்த்து நீங்கள் குளித்தீங்க அப்படின்னா சுகபோக வாழ்வும் நிச்சயமாக சகல செல்வமும் நமக்கு உண்டாகும். வறுமையை நீங்கி மற்றும் பாவங்களை போக்கி நமக்கு பல நன்மைகளை கொடுக்கக்கூடிய இந்த குளியலை நீங்கள் செய்து பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கு பல நன்மைகள் காத்திருக்கிறது. இந்த தீப திருநாள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் இருளை நீக்கி ஒளியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த கார்த்திகை தீப திருநாள் என்று நம் சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் முருகப்பெருமானையும் வழிபாடு செய்யும் போது வாழ்க்கையில் முன்னேற்றம் நமக்கு நிச்சயமாக இருக்கும். இந்த நாளன்று நம்மளுடைய மேனியும் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சுபிட்சமாக இருக்க வேண்டும், நம் லக்ஷ்மி கடாட்சமாக இருக்க வேண்டும். அப்படி என்றால் இந்த பொருட்களை சேர்த்து குளித்து பாருங்க. இந்த நாளன்று கார்த்திகை தீப திருநாள் அன்று வீடு முழுவதும் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வதே நமக்கு சிறப்பான பலன்களை நமக்கு கொடுக்கும். இருபத்தேழு விளக்கு நம்ம ஏற்றுவது மிகவும் சிறப்பானது. குறைந்தபட்சம் ஆறு விளக்கு நம்ம ஏற்றுவது மிக நல்ல பலன் நமக்கு கொடுக்கக்கூடியது. இப்போது நம்ம குளிக்கும் நீரில் ஆறு பொருள் என்னென்ன சேர்க்க வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் எப்போது குளிக்கிறீங்களோ, காலை அதிகாலையில் குளிக்கிறவங்களா இருக்கிறீங்க அப்படின்னா காலையை சேர்த்துக்கோங்க. இல்லை மாலை நேரம் தான் குளிப்பேன், இல்லை லேட் ஆகும் அப்படி இருப்பவர்கள் எப்போது குளிக்கிறீங்களோ அப்போது இந்த ஆறு பொருள் சேர்த்து குளித்துக்கோங்க. முதலாவது பொருள் பார்த்தீங்க அப்படின்னா பால். இந்த பால் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ரொம்ப நல்லது. சுக்கிர கடாட்சம் கிடைக்கும், லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். நமக்கு வந்து பல நன்மைகளை கொடுக்கக்கூடியது இந்த பால். ஒரு சொட்டு போலையும் விடலாம், அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம விடலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள், ஒரு சிட்டிகை போல் மஞ்சள் தூள் கலந்துக்கோங்க. மஞ்சள் மங்களகரத்தை குறிக்கக்கூடியது. சந்தனம் சகல செல்வத்தை கொடுக்கக்கூடியது, முருகனுடைய அருளை நமக்கு கொடுக்கக்கூடியது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விபூதி, சிவன் அருளையும் கொடுக்கக்கூடியது மற்றும் முருகனுடைய அருளும் நமக்கு கொடுக்கக்கூடியது. நம்மளுடைய பாவத்தை போக்கக்கூடியது விபூதி. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐந்தாவது முக்கியமானது என்ன அப்படின்னா ரோஸ் வாட்டர் நம்ம வந்து சேர்த்து குளிப்பது ரொம்ப நல்லது. இப்போ ரோஸ் வாட்டர் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா பன்னீர் ரோஜா வச்சுருப்பீங்க இல்லையா, நம்ம வந்து சுவாமிக்கு அலங்காரம் பண்ணுறதுக்கு அந்த ரோஜா இதில் கொஞ்சம் நீங்கள் சேர்த்து கொள்ளலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இலைகள், ஏதாவது ஒரு இலை சேர்க்க வேண்டும். வில்வ இலை அல்லது துளசி இலை அல்லது மருதாணி இலை, இந்த மூன்று இலையில ஏதாவது ஒரு இலை சேர்த்துக்கோங்க. வில்வ இலை சேர்ப்பது ரொம்ப நல்லது. எனக்கு கிடைக்கல அப்படி இருப்பவர்கள் துளசி இலை எடுத்துக்கோங்க. துளசி இலையும் இப்போதைக்கு கிடைக்கல அப்படின்னா மருதாணி இலை. இந்த மூன்று இலைகளை ஏதாவது ஒரு இலை ஆறாவது பொருளாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நீங்கள் குளித்துக்கோங்க. ரொம்ப சேர்க்கணும் அப்படிங்கிறது கிடையாதுங்க, எல்லாமே கொஞ்சம் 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 சேர்த்துட்டு நீங்கள் குளிக்கணும். இலை பார்த்துட்டு மருதாணி இலை ஒரு இலை அல்லது இரண்டு இலை போட்டால் போதும். அதே போல் தான் துளசி இலையும் ஒன்று ரெண்டு போட்டால் போதுங்க. இந்த தண்ணீரை வந்து மொத்தமாக பக்கெட்டில் பிடிச்சு வச்சு இந்த ஆறு பொருளை சேர்த்துட்டு இந்த தண்ணீரில் நீங்கள் வந்து குளிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு சகல நன்மைகள் உண்டாகும். நம்மளுடைய குளியலே மிகவும் பவித்திரமானதாக இருக்கும். அதாவது புண்ணியத்தை தரக்கூடிய குளியலாக இருக்கும். இதை வந்து நீங்கள் தொடர்ந்து குளித்துட்டு வந்தாலே உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். கார்த்திகை தீபத்திருநாள் என்று வெள்ளிக்கிழமை வருவதனால் இந்த குளியல் எடுத்துக்கும் போது நமக்கு ரொம்ப சிறப்பான பலன் கிடைக்கும். உங்களுக்கு இருக்கிற அந்த கெட்ட சக்திலாம் விலகிடும்.
நம்மளுடைய உடம்பு வந்து பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு கிடைக்கும். நம்ம என்னதான் நம்ம வழிபாடு செஞ்சாலும் நம்மளுடைய மனசில் பார்த்தீங்கன்னா அப்படின்னா நம்மளுடைய வேண்டுதல் நடக்குமா, இல்லை இப்படி நடக்குமா அப்படிங்கிறது நமக்குள்ள சின்ன சின்ன நெகட்டிவான எண்ணங்கள் பொதுவாகவே எல்லாருக்குமே வரும் பார்த்தீங்களா. அந்த எண்ணங்கள் கூட நமக்கு இந்த குளியல் வந்து வரவிடாமல் பார்த்துக்கும். நம்மளுடைய மேனியே பவித்திரமாகும் அப்படிங்கிற குளியல் தான் இந்த குளியல். அதனால தான் கல்லுப்பு போட்டு குளிக்க சொல்கிறாங்க, தயிர் போட்டு குளிக்க சொல்கிறாங்க. நிறைய வந்து மங்கள பொருட்கள் போட்டு நம்ம குளிக்கும்போது நம்மளுடைய மேனி வந்து ரொம்ப பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு கொடுக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த கார்த்திகை தீப திருநாள் என்று இந்த ஆறு பொருள் சேர்த்து குளிப்பதனால உங்களுக்கு வந்து பல நன்மைகள் உண்டாகும். யாரெல்லாம் முடியுதோ அவங்கெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஆறு பொருள் என்கிட்ட இல்லை, ஏதாவது ஒன்று போட்டாவது குளிக்கலாமா அப்படின்னா கட்டாயமாக மஞ்சள் போட்டு குளிங்க, ரொம்ப நல்லது. அல்லது பால் விட்டு குளிங்க, ரொம்ப நல்லது. ஆறு பொருளுமே முடிந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எல்லாமே நம்ம இல்லத்தில் இருக்கின்ற பொருளை தான் நான் சொல்லியிருக்கிறேன். அதனால் ரொம்ப எளிமையான பொருள் தான். இந்த கார்த்திகை தீப திருநாள் என்று எல்லோருமே சிறப்பாக கொண்டாடுங்க. முருகப்பெருமானுக்கு எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னா முருகப்பெருமானுக்கு ஆறு தீபம் ஏற்றி வைத்து சரவணபவா கோலம் போட்டு ஆறு தீபம் ஏற்றி வைத்து நீங்கள் வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். வில்வ இலையால் அலங்காரம் செய்துக்கோங்க, செவ்வரளி மலர்களால் அலங்காரம் செய்துக்கோங்க. அலங்காரம் செய்து நீங்கள் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா ஜஸ்ட் லைக் moon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.